TOwer news நேயர்களுக்கு வணக்கம். பாமக கட்சியில் மாநில இளைஞர் அணி செயலாளராக இருந்து வந்த Rajeshwari priya சமீபத்திய பாராளுமன்ற கூட்டணி உடன்பாடு இல்லாததால், அதாவது பாமக அதிமுகவுடன் கூட்டணி போடப்பட்டது பிடிக்காமையால் அந்த கட்சியிலிருந்து விலகினார். அந்த கூட்டணி விவகாரம் மக்களிடமும் சலசலப்பை உண்டாக்கியது. கட்சியிலிருந்து விலகிய ராஜேஸ்வரி பிரியாவுக்கு பலரும் ஆதரவு தெரிவித்த நிலையில் சில முக்கிய அரசியல் பிரமுகர்களும் அவர்களது கட்சிக்கு அழைத்தனர். ஆனால் Rajeshwari priya எந்த கட்சிக்கும் செல்லாமல் புதிய கட்சி தொடங்குவதாக அதிரடியாக அறிவித்தார். இந்நிலையில் பாமகவிலிருந்து விலகிய பின்பு பாமக நிர்வாகிகளும் தொண்டர்கள் சிலரிடமிருந்தும் அதிக விமர்சனங்களும் கொலை மிரட்டல்களும் வந்ததாக கூறப்பட்டது. மேலும் இது அதிகப்படியாக தொடர்ந்ததால் காவல்துறையிடம் முறையாக புகார் அளித்துள்ளார் Rajeshwari priya. அந்த புகாரில் 20/2/2019 அன்று பாமகவில் இருந்து வந்த மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அடிமட்ட உறுப்பினர் பதவியிலிருந்தும் வெளியேற்றப்பட்டேன். அதன் பிறகு என் மீது அவதூறு செய்யும் நோக்கில் சிலர் எனக்கு எதிராக பொய்யான பதிவுகளையும் ஆபாசமான பதிவுகளையும் சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்றனர். ஹரிக்குமார் வேளாங்கண்ணி என்பவர் 97 511 520 50 என்ற எண்ணிலிருந்து தன்னுடைய தொலைபேசிக்கு 10/3/2019 அன்று போன் செய்தார். வீட்டு வழியே வருகிறேன், என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று மிரட்டினார். மேலும் 14/3/2019 ராகுல் வீரப்பன், வேலூர் தெற்கு மாவட்ட மாணவர் சங்க செயலாளர் பாமக, என் புகைப்படத்தை போட்டு என்னை பற்றி சித்தரிக்கப்பட்ட வீடியோ தயார் செய்து வெளியிடப் போவதாக பதிவிட்டு என்னை மிரட்டும் வகையில் எனக்கு மன உளைச்சல் தரும்படி செயல்படுகிறார். இதுபோன்று பல பாமக கட்சியை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்களில் என்னை பற்றி தவறான மின்னூட்டம் பதிவுகளும் செய்து கொண்டே இருக்கின்றனர். இதுபோன்ற நிகழ்வுகள் செய்வதில் கட்சி பொறுப்பில் உள்ளவர்கள் செய்வதால் தலைமைக்கு தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் வருகிறது. எனக்கு கொலை மிரட்டல் செய்பவரை என்னை பற்றி சமூக வலைதளங்களில் தவறாகவும் ஆபாசமாகவும் தவறான வீடியோ சித்தரிக்கப்பட்டு வெளியிட உள்ளோம் என என்னை மிரட்டி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எனக்கு தனி மனித வாழ்க்கைக்கும் பாதுகாப்பு தருமாறு வேண்டிக் கொள்கிறேன் என காவல்துறையிடம் முறையாக புகார் அளித்துள்ளார்.